திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் 578, அதிகாரம் கண்ணோட்டம். இந்திய நாடு ஆங்கிலேயரிடம் அடிமைப்பட்டு இருந்தபோது அவர்களை எதிர்த்து நாடெங்கும் சுதந்திர போராட்டம் தீவிரமாக நடந்தது. ஒரு சமயம் சுதந்திர போராட்டத்தில் கலகம் செய்ததாக 46 விடுதலை போராட்ட வீரர்களை ஆங்கிலேய அரசு கைது செய்து சிறையில் அடைத்தது. இவர்கள் தொடர்பான வழக்கு ஆங்கிலேய நீதிபதி ஒருவர் முன்பு விசாரணைக்கு வந்தது. விடுதலை போராட்ட வீரர்கள் சார்பாக இந்திய வழக்கறிஞர் ஒருவர் ஆஜரானார். அவர் நீதிபதி முன்பு வாதம் செய்து கொண்டிருந்தார். அப்போது இடையில் வழக்கறிஞரின் உதவியாளர் ரகசியமாக ஒரு காகிதத்தை கொண்டு வந்து வழக்கறிஞரிடம் கொடுத்தார். அதை வாங்கி பார்த்துவிட்டு தனது கோட் பாக்கெட்டில் அதை வைத்துக்கொண்டு வாதத்தை தொடர்ந்தார் வழக்கறிஞர். பின்னர் உணவு இடைவேளையில் நீதிபதி அந்த வழக்கறிஞரை அழைத்து, வாதத்தின் நடுவே உங்கள் உதவியாளர் கொண்டு வந்து கொடுத்தாரே, அது என்ன காகிதம் என்று கேட்டார். அதற்கு அந்த வழக்கறிஞர், அது என் மனைவி இறந்துவிட்டதாக செய்தி சொன்ன தந்தி என்று அவர் பதில் கூற, அதை கேட்டு பதறிய அந்த ஆங்கிலேய நீதிபதி, அப்படியானால் வாதத்தை உடனே நிறுத்திவிட்டு சென்றிருக்கலாமே என்றார். அதற்கு வழக்கறிஞர், உடனே நான் போவதால் பிரிந்த என் மனைவியின் உயிரை மீட்டு வர எந்த சாத்தியமும் இல்லை. ஆனால் என் வாதத்தால் இந்த 46 உயிர்களை தூக்கு மேடைக்கு அனுப்பாமல் மீட்க சாத்தியம் இருக்கிறதே, அதனால்தான் உடனே போகவில்லை என்று பதில் கூறினார். இதை கேட்டு வியந்து போன அந்த ஆங்கிலேய நீதிபதி அந்த 46 பேரையும் விடுதலை செய்தார். அந்த அற்புதமான வழக்கறிஞர் வேறு யாருமல்ல, அவர்தாம் நம் இந்திய நாட்டின் இரும்பு மனிதர் என்று போற்றப்பட்ட சர்தார் வல்லபாய் பட்டேல் ஆவார். கடமை தவறாமையிலும் கருணை பொழிவதிலும் முதன்மையாக இருப்போருக்கு இந்த உலகமே உரிமையுடையதாகும் என்பதை கருமம் சிதையாமல் கண்ணோட வல்லார்க்கு உரிமை உடைத்து இவ்வுலகு என்கிறார் நம் தெய்வ புலவர் திருவள்ளுவர். செயலற்று இருந்தால் உலகம் பாடம் புகட்டும், செயல்படுவோரை உலகமே பாடமாக ஏற்றுக்கொள்ளும்.